சரியில்லைன்னு சொன்னீங்கல்ல, என் நிறைய மாமனார் மாமியார்லாம் நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. நான் கேக்குறேன் சார், நியாயமா ஒரு கேள்வி. கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் வாழறோம்ல, மாடு மாதிரி உழைப்பேன் சார் மருமக. மாடு மாதிரி உழைச்சாலும் கொஞ்ச நாழி அந்த செல்போனை எடுத்து இப்படி பார்ப்போம் சார். பார்த்தோன்னே இந்த மாமியார் கழுவில என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
என்ன
செல்லு பார்க்க ஆரம்பிச்சுட்டான். இவ்வளவு நாழி நாங்க வேலை செஞ்சதெல்லாம் எந்த கண்ணுக்குமே தெரியாது. அப்பதான் அந்த செல்லை எடுத்து லைட்டா அப்படி பார்ப்போம். செல்லை மட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் நோண்டிக்கிட்டே இருக்கிறான், ஒரு வேலையும் அப்படியே கிடக்குன்னு சொல்றாங்களே, இவங்களோட நாங்க சந்தோஷமா வாழலையா? நினைச்சு பாருங்க அக்கா, நீங்களே நினைச்சு பாருங்களேன். முன்னெல்லாம் கோல புக்குன்னு ஒரு புத்தகம் வச்சு பார்த்து போடுவோம், இல்லைன்னா கோல நொட்டுன்னு ஒண்ணு வச்சு பார்ப்போம். இப்பெல்லாம் கூகுள்ல எங்க பொங்கல் கொண்டாடும் போது கூகுள டச் பண்ணி பார்த்தோம்னா ஏகப்பட்ட கோலங்கள் அப்டேட்டா வரும்.
உண்மைமா?
ஆமா,
என் பொண்டாட்டி இந்த பொங்கலுக்கு அடாடாடா யூடியூப்பை பார்த்து எங்க வீட்டு முன்னாடி பசுமாடு மாதிரியே தத்ரூபமா ஒரு கோலம் போட்டிருந்தான்.
ம் சூப்பர் சார், அவ்வளவுதான் சார்.
காலையில பாக்குறேன், பக்கத்துல ஒரு காளை மாடு படுத்து கிடக்கு. நெச பசுமாடு நினைச்சு டப்புன்னு காளை மாடை விரட்டி விட்டேன்டா. ஒரு கண்ணுக்குட்டி எந்திரிச்சு ஓடுதுடா.
தத்ரூபமா வரைஞ்சிருக்காங்க சார்.
தத்ரூபமா வரைஞ்சிருக்கா.
அதே மாதிரிதான் சார் பொங்கல் அன்னைக்கு சார் நான் கோலம் போடலான்னு சாணம்லாம் தெளிச்சு கோலம் போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு கோலமா எடுக்க போனேன் சார். என் கையை புடிச்சுக்கிட்டார் சார்.
யாரு
மஞ்சள் உன் மாப்பிள்ளை கையை பிடிச்சார்.
காலமாவா?
விடிய கிளம்புற சார், ஒரு கரெக்டா ஒரு அஞ்சு மணி இருக்கும். விடுங்க மாமா நான் கோலம் போட போகணும்னு. விடுங்க மாமா கோலம் போட போகணும். நீ போகாதடி போகாதடினாரு. ஏன் மாமா என் மேல அவ்வளவு பாசமான்னு கேட்டேன். இல்லடி, நீ கோலம் போட போகும்போது கரும்பு கட்டு நினைச்சு எவனாவது ஒரு தூக்கிட்டு போயிடுவான்னு சொல்றாங்கன்னா.
சரி சரி, பொறுமை பொறுமை சாமி, பொறுமை சாமி, பொறுமை சாமி. இது என்னம்மா கோலம்? என் பொண்டாட்டி தீபாவளிக்கு ஒரு கோலம் போட்டா பாரு.
என்னது?
ஆகா, எங்க அம்மாவை அப்படியே தத்ரூபமா படமா வரைஞ்சிருந்தா.
அப்படியா
அவ்வளவு பாசமாடுன்னு கேக்குறேன். அப்பதான் போற வாரவெல்லாம் காரை விட்டு ஏத்திக்கிட்டு போவான் அப்படிங்கிறாயா.
சார்? ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அந்த காலத்துல உள்ள எல்லா பெண்களும் அழகா குங்குமம் வச்சாங்க, மேக்கப் போடல. இன்னைக்கு கௌதமிலாம் மேக்கப் போடுறான்னு சொன்னாங்க. நான் கேக்குறேன் சார், கண் இமைக்கு மேல பெண்கள் போடுற ஐலைனர் எவ்வளவு ரூபா?
ஐலைனர் எவ்வளவு எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாது. வாங்கி தரவும் ஆள் இல்ல, வாங்கி தரவும் மாட்டீங்க.
சரி,
பட் மஞ்சுநாதன் சார், ஐலைனர் எவ்வளவு ரூபா?
எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
எழுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. அத ஒரு வருஷத்துக்கு நாங்க யூஸ் பண்றோம் சார். ஆண்கள்லாம் கோட்டர் அடிக்கிறீங்கல்ல, அந்த கோட்டர் எவ்வளவு ரூபா?
குவார்டர் எவ்வளவு? இருநூத்தி தொண்ணூறு.
இருநூத்தி தொண்ணூறு ரூபா. அதை என்ன ஒரு வருஷம் வச்சு அடிக்கிறீங்களா, இல்ல ஒரு வாரத்துக்கு வச்சு அடிக்கிறீங்களா? பத்து நிமிஷத்துல குடிச்சிட்டு ஒரு நிமிஷத்துல யூரின் போறதுக்கு எங்களை சிக்கனம் எப்படி பேசலாம் மஞ்சுநாதன்?
அப்படி கேளுமா.
தட்டுங்க கைய பெண்களா எத்தனை பேசலாம்?
அந்த அம்மா என்ன சொல்லுது? அந்த அம்மா என்ன சொல்லுது? கண்ணுக்கு போடுற ஐலைனர் எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஒரு வருஷத்துக்கு பயன்படுத்துறோம்.
ம் ஆமா பயன்படுத்துறோம் சார்.
நீ இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு குவார்டர் வாங்கி பத்து நிமிஷத்துல குடிச்சிட்டு பதினஞ்சாவது நிமிஷத்துல யூரின் போயிறிய, நீங்க சிக்கனமா நீங்க சிக்கனமான்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
இப்ப நான் என்ன கேட்கிறேன், அந்த ஐலைனர் போடுறா இல்ல, கண்ணுக்கு ஐலைனர் போட்டு பஸ்ல போனாயினா எத்தனை பேர் பார்ப்பான்?
அவ்வளோதான் சார். ஆ ம் ம் ஒரு நாலு பேர் பார்ப்பாங்க.
ஒரு நாலஞ்சு பேர் பார்ப்பான்.
ம் ம்
நாங்க குவார்டரை போட்டு தெருவில் நின்றா எத்தனை பேர் பார்ப்பான் தெரியுமா?
ஊரே வேடிக்கை பார்ப்பான்.
ஊரே வேடிக்கை பார்க்கும். உங்க குடும்பமா ஊரே வேடிக்கை பார்க்கும். ஞாபகம் வச்சுங்க சார். லிப்ஸ்டிக் போடுறோம், மஸ்காரா போடுறோம், ஐலைனர் போடுறோம், ஹேர் ஆயில் போடுறோம், என்னென்னமோ விளம்பரத்தெல்லாம் சொன்னீங்க. எல்லா விளம்பரத்தை பார்த்து நாங்க யூஸ் பண்றோம். பட் பெண்கள் யூஸ் பண்ற மேக்கப் பொருளுக்கு எக்ஸ்பைரி டேட் காலாவதி தேதி இருக்கு. இந்த ஆண்கள் அடிக்கிற குவார்டர் சரக்குக்கு காலாவதி தேதி இருக்கா?
சரக்குக்கு காலாவதி தேதி கிடையாது, சரக்கு அடிக்கிறவனுக்கு காலாவதி டேட் உண்டு.
சிக்கனம் இல்லைன்னு சொன்னீங்களே சார். இந்த காலத்துல சமூக ஊடகத்தை பார்க்கிற பெண்களுக்கு சிக்கனம் இல்லைன்னு மஞ்சுநாதன் சொன்னார். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, சிம்பிளா ஒரு ஆண்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவு பண்றீங்கன்னு சொல்லவா?
எங்க சொல்லு, சொல்லுமா.
லிஸ்ட் அவுட் சொல்லவா சார்? சார் சாதாரண ஒரு குவார்டர் சிம்பிளா இருநூத்தி பத்து ரூபா சார். சைட் டிஷ் ஐம்பது ரூபா, இருபது ரூபா வாட்டர் can, பத்து ரூபா கப்பு, பத்து ரூபா சிசரு, முப்பது முன்னூறு ரூபா. ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபானா ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு இன்ட்டு முன்னூறு எவ்வளவு? ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா தான். தட்டுக்க கையா பெண்களா? சாதாரண ஐலைனர் எழுநூத்தி இருபது ரூபா தான். ஒரு லட்சத்தி செல்ல வை.
ஏய், நீ என்ன அங்கே பாக்குற? பிரச்சனையை கிளப்பி விட்டு நீ அங்கே பாத்துக்கிட்டு இருக்க.
என்ன பேச்சுங்கிற?
ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க செலவு பண்றோம் ஒரு வருஷத்துக்கு தண்ணி அடிக்க.
ஆமா சார். ஆம் ஆமா.
உங்க அப்பா தண்ணி அடிப்பாரா?
எங்க அப்பாவுக்கு அந்த பழக்கம் இல்ல.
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 உங்க அப்பாவுக்கு என்ன வயசு?
அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு வயசு.
ம் வாய்ப்பு இல்லை.
தண்ணி அடிக்க மாட்டார். அவர் ஒரு இருபத்தஞ்சு வயசுல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னு வச்சுக்க, இப்ப நாற்பது வருஷம் தண்ணி அடிச்சிருப்பாரு.
ம் ம்
நாற்பது வருஷமா உங்க அப்பா தண்ணி அடிக்கல.
இல்லை.
அப்ப நாற்பது லட்ச ரூபா கையில வச்சிருக்காரா? நாங்க தான் குடிச்சு அழிச்சிட்டான். உங்க அப்பா தண்ணி அடிக்க மாட்டாரு, இப்ப நாற்பது லட்சம் கையில வச்சிருக்கணுமா வச்சிருக்காரா?
எங்க அப்பாவை பத்தி கேட்டாங்களாக்கும்
எங்களை பத்தி பேசினா உங்க அப்பா பத்தி பேசதான் செய்வான்.
சார். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், போகும் பொழுது ஒயிட் அண்ட் ஒயிட்ல வீட்டை விட்டு கிளம்புற புருஷன் வரும்பொழுது வேட்டியில தலையில கட்டிக்கிட்டு மண்ணோட வருவார் சார். அந்த மண்ணோட ஒரு புருஷனு கூட ஏன் என்னைக்காவது போதையில உள்ள புருஷனை செல்போன் பாக்குற நாங்க, டிவி பாக்குற நாங்க, டிவியை கதினா இருக்கமா? இல்ல சார். டிவி கொஞ்ச நாளி பார்த்தாலும் புருஷன் வந்தோடனே ஏன் கிட்னி போனா கூட இங்க கிட்னியை கொடுத்து காப்பாத்துறது யாரு சார்?
நீ சட்டனு ஒழுங்கா வச்சா ஏன் கிட்ட நீ போகுது?
மண்ணுல கிடக்கிற புருஷனை முந்தானை எடுத்து தொட்ட தொடன்னு தொடைக்கிறது யார் சார்?
அதை மட்டும் சொல்லாத.
ஏன்?
நேத்து எங்க ஊர்ல ஒருத்தன் மூஞ்சி ஊரா ரத்தமா வந்தான்.
ம்
ஏண்டான்னு கேட்டேன், என் பொண்டாட்டி முந்தானையில தொடச்சு விட்டான்னா. முந்தானை தொடச்சா எப்படா ரத்தம் வரும் கேட்கிறேன். இவ கல்லு பதிச்ச சேலை கட்டி இருந்திருக்கா. அந்த முந்தானை வச்சு இப்படி இருக்கா, மொத்தமா கழிச்சு விட்டு போயிட்டான்.
சார் கிழிஞ்சாலும் கூட அதுல கூட பஞ்சு வச்சு மருந்த வச்சு கீழே இருக்கிற புருஷனை மண்ணிலேந்து எழுப்பி மன்னவனா அந்த ஊடகத்தை பாக்குற பெண் எப்படி தெரியுமா இருப்பா?
எப்படி?
மன்னவனே மன்னவனே hello sick hello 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 sick நல்லா கொடுங்கண்ணா.
ஹலோ ஹலோ
ரெண்டு ஆம்ப்லேருந்து ஏற்றுங்கன்னா ரெண்டு மானிட்டர் நல்லா கொடுங்கண்ணா. ஓகே, நல்லா நல்லா வெயிட்டா சார். நான் கேட்குறேன் சார், அதுக்கு முன்ன ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அந்த செல் எடுங்களேன்.
இந்த செல்லு உள்ளப்பெல்லாம் வீட்டுல போட்டோ மாட்டிருந்தோம்னா ஒரு சிம்பிளா ஒரு போட்டோ அழகா இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? என்ன சோப்பு யூஸ் பண்ணீங்கன்னு கேட்பாங்க. பட் இந்த காலத்துல நாங்க பெண்கள் வாட்ஸ்அப்ல பார்த்து போட்டோ எடுத்தோம். கேளுங்க, வீட்டுல போட்டோ மாட்டிருக்கும் போது அப்பெல்லாம் போட்டோ சிஸ்டம் செல்ல கிடையாது. அப்ப போட்டோ மாட்டி இருக்கும் பொழுது வீட்டுக்கு அந்த விருந்தாடி அழகா இருக்காங்களே, என்ன சோப்பு யூஸ் பண்றாங்கன்னு கேட்டாங்க.
அப்படி சொல்லுமா?
அப்படி கேட்டாங்க. பட் இந்த காலத்துல நாங்க வைக்கிற ஒரு யூடியூப்ல உள்ள ஸ்டேட்டஸ் ஒன்று எடுத்து வச்சோம்னு வச்சுங்களேன், பாக்குற எல்லா ஸ்டேட்டஸையும் பாக்குற எல்லாரும் சோப்பு என்னன்னு கேட்க மாட்டாங்க, என்ன ஆப் யூஸ் பண்ண, எப்படி எடிட் பண்ணீங்க. அப்ப எங்களை கலர் கலர் உங்களை கூட அஜித் மாதிரி காட்ட முடியும் சார்.
காட்ட முடியும்.
மஞ்சுநாதனா எப்படி?
அப்படித்தான் ரொம்ப பேர் தெருவில் இழுத்து விட்டாளுங்க.
ஏன்?
எனக்கெல்லாம் போட்டோ காட்டி தான் கல்யாணம் பண்ணாங்க.
ம்
போட்டோ காட்டும் போது பொண்ணு அப்படியே சொல்ல முடியாது என்னால்.
ம்
எங்கள் அப்பாட்ட கேட்டேன், அப்போ நான் சிங்கப்பூரில் இருந்தேன், பொண்ணு எப்படின்னு கேட்டேன். சும்மா மகாலட்சுமி மாதிரி இருக்கும்னாங்க. நம்பி டிக்கெட்டு போட்டு வந்துட்டேன். பொண்ணை கொண்டாந்து மணவரையில் உட்கார வச்சாங்க. திரும்பி பார்த்தேன், அப்பா மகாலட்சுமி சொன்ன இப்படி இருக்கு. அவர் சொன்னார், டேய் மகாலட்சுமி எவன்டா நேரம் பார்த்துருக்கான், மகாலட்சுமியே சுமாராக தான்டா இருக்குமாண்டா, நீ கட்டுறா தாலியன்னா கட்டிட்டு. நான் பொண்ணு பார்த்த கதையே பெரிய கதை.
ஏன் சார்
நான் ஒரே கண்டிஷன் தான், என் பொண்ணு எனக்கு பொண்ணு ஆறடி கூந்தல் இருக்கணும்னே.
அப்படி? ம்
அந்த பொண்ணுக்கு நல்ல சரியான கூந்தல்.
ம்
கல்யாணம் முடிச்சு கேட்டேன், இவ்வளவு கூந்தல் நீளமாக இருக்கே எப்படி மெயின்டைன் பண்ணுவாயின்னு கேட்டேன்.
ம் ம்
நைட்டானா கலட்டி ஆணியில் மாட்டிடுவோம்னா அதோட மாட்டினதான் நம்ம
சார் கைவீசி நடந்தது அந்த காலம் சார். கைபேசியோட நடக்கதா சார் இந்த காலம். வீட்டை விட்டு வெளிநாடு கூட போவாங்க. மஞ்சுநாதன் பக்கத்து வீட்டுக்கு போன் எடுக்காத போவாரா? இல்ல நீங்க தான் போன் எடுக்காத பக்கத்து வீட்டுக்கு போயிடுவீங்களா?
கண்டிப்பா போக முடியாது.
அதுக்குள்ள போனை யாராவது நோண்டிடுவாங்களான்னு மூணு பேரும் பயப்படுவீங்க.
ஆனா அந்த செல்லு வந்த புதுசுல எல்லாரும் பாக்கெட்ல வச்சாங்க.
ஆமா
அங்கே வைக்காதீர்கள், இதயம் அங்கேதான் இருக்கிறது, டொப்புன்னு போயிரும்னாங்க. இதை எடுத்து பேண்ட்ல பவுச்சில் வச்சாங்க. அங்கே வைக்காதீர்கள், கிட்டினி அங்கேதான் இருக்கிறோம், சட்னி ஆயிரும்னாங்க. கையில வச்சுக்கிட்டு போகாதீங்க, கையில் வைக்காதீர்கள், பக்காவா அதை வந்து இழுத்து விடும். அவன் இந்த போனை என்னதாண்டா பண்ணுவான், குச்சியில கட்டி தொங்க விட்டுக்கிட்டா தெரியுமா?
சார்
இதுக்கு ஒரு முடிவை சொன்னான் அந்த நாட்டுல.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மஞ்சுநாதன் மிகப்பெரிய செலிபிரிட்டின்னு சொன்னது எந்தது? எந்த ஊடகம்?
எது?
YouTube channel.
YouTube channel.
தான் அண்ணனை ஜெயா டிவில ஊடகத்துல வந்தாரே, அது எப்போ? அதுவும் இந்த ஊடகத்தினால்தான். நீங்க மிகப்பெரிய யூடியூப் நடுவர் ஆனது எப்ப?
இப்ப
இப்பதான். அப்ப உங்களெல்லாம் பிரபலமா ஆக்குனது, பிரபலம் ஆகாத பிரபலம் ஆக்குனது எது?
இந்த இன்றைய ஊடகங்கள்
சமூக ஊடகங்கள். ஞாபகம் வச்சுங்க. இன்னைக்கு நான் கூட கௌதமி தான் பட்டிமன்றம் பேச்சாளரா வேணும்னு கேட்கறது எதனால?
இந்த ப்ராப்ளம், இந்த இந்த பிரபலத்தினால.
அதை நினைச்சு ஞாபகம் வச்சுங்க.
ஆ
மஞ்சுநாதெல்லாம் பாருங்க, அவர்லாம் பல்ல தேய்க்கிறாரா இல்லையோ செல்ல தேய்க்கிறா பாருங்க.
ஆ
வாசல் வழியா வந்தா அந்த காலம், வாட்ஸ்அப்ல வந்தா இந்த காலம், நிலவை காட்டி சோறு விட்டுறது அந்த காலம், நிலவுக்கே போய் சோறு சாப்பிடுறது இந்த காலம், ஜன்னலை தர காத்து வரட்டுன்னு சொன்னது அந்த காலம், ஜன்னலை மூடு ஏசி வரட்டுன்னு சொன்னது இந்த காலம், படி தாண்டலனா பத்தினின்னு சொன்னது அந்த காலம், படி தாண்டலனா என் குடும்பமே பட்டினின்னு ஆணிற்கு பெண் சரிசமா வாழ்வது இந்த காலம்.
ஆ ஆ ஆ ஆ
இல்ல நடுவுல புளிய முரத்தால் அடிச்ச பெண்கள் வாழ்ந்தது அந்த காலம், புருஷனையும் முறைச்சு துரத்துறது இந்த காலம்.
ஆ ஆ அதான் உண்மை.
அதான் சமூக ஊடகம் சார். அந்த கால பொண்டாட்டிக்கு இந்த கால பொண்டாட்டிக்கு என்ன சார் வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம்தான்.
என்ன
அந்த கால பொண்டாட்டி கருப்பா குண்டா இருப்பா, இந்த கால பொண்டாட்டி குண்டா கருப்பா இருப்பா.
சார்? அந்த கால பொண்டாட்டிக்கு இந்த கால பொண்டாட்டிக்கு நான் வித்தியாசம் சொல்றேன்.
சொல்லு.
அந்த காலத்துல பொண்டாட்டி என்பவள் புன்னகையுடன் பொண்டாட்டி போட்டு கொடுத்தா அவள் பொண்டாட்டி. இந்த காலத்துல பொண்டாட்டி என்பவள் பொறைகலங்க விட்டானா அவதான் பொண்டாட்டி.
இவ எவ பொண்டாட்டிடா இந்த போட்டு போடுது?
லூத்து பொண்டாட்டி. அடிக்கிற கை தான் சார் அன்னைக்கும்.
அப்படி சொல்லாதவன்.
ஏன்?
நேற்று என் பையன்கிட்ட சொன்னேன், அடிக்கிற கைதாண்டா அணைக்குங்கிறேன்.
ம் ம்
அவன் சொல்றான், அப்ப ஏப்பா எங்க டீச்சர் அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறான். என் பொண்டாட்டி சொல்றான், அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான், இவனை மாதிரியே கிரிமினலா இருக்கான் அப்படிங்கிறான்.
சார் இந்த ஊர்ல கூட அடிக்கிற கை தான் அணைக்கணும் என்னால் நிரூபிக்க முடியும்.
எங்க நிரூபி பார்ப்போம்.
இதோ அங்க உட்காந்துருக்க பாரு செவத்த பிள்ளையா. தங்க அத்தை நான் கேட்கிறேன், என்ன பதில் சொல்லு. உன்னேதான் கை தூக்கு. ஓகே, நான் கேட்கறது பதில் சொல்லு தங்கம். அம்மா உன்னை அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கேன், அடிச்சது உங்க அம்மா தான் தெரிஞ்சாலும் பத்து நிமிஷம் கழிச்சு அம்மாவை கட்டி பிடிச்சி தானே? நல்லா சொல்லு. ஆமாவா இல்லையா? அத்தையை நல்லா பாரு. நீ இல்ல தங்கம், பொம்பளை பிள்ளை கேட்கல ஆம்பளை பிள்ளை கேட்கற, நீ உட்காரு. அம்மா உன்னை அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலும் பத்து நிமிஷம் கழிச்சு அம்மாவை கட்டி பிடிச்சு தானே?
இல்ல
ஏய் நடுவரை பாத்தியோ?
இல்ல பார்க்கல அவன்.
மஞ்சு மாமா பாத்தியா?
இல்ல
அத்தை நல்லா பாரு, கரெக்டா சொல்லணும் சரியா தங்கம்?
மனுஷன்டா நீ. டேய் இந்த பொண்ணாடி தூக்கி அவனுக்கு போத்துறான்.
எப்பயாவது ஒரு தடவை தான் அம்மாவை கட்டி பிடிப்பானாம் சார்.
ஆமா,
சார் நீங்க ஏதோ சொல்லி கொடுத்து ஃப்ராட் வேலை பண்ண
நாங்க அந்த மாதிரி கம்யூனிகேஷன் கேப் இருக்கா இல்லையா, எப்படி சொல்லி கொடுப்போம்?
சார். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, திரை இசை பாடல்கள் மூலம் வந்து ஃபேமஸ் ஆன பாட்டை பத்தி கூட நான் சொல்ல சார். யூடியூப்ல வந்த ஒத்த பாட்டை பத்தி நான் பாடுறேன். பாட்டோடைய பொருள்லாம் எனக்கு நீங்க சொல்ல வேணாம் சார். நான் பாடுற நாலு பாட்டு நாலு வரியை வாங்கி நீங்க பாடினாலே போதும். இந்த நிகழ்ச்சியை கொடுக்குற ஸ்பான்சர் அவங்க கிட்ட இருந்து ஒரு அஞ்சு பவுன் மோதிரம் உங்களுக்கு வாங்கி தரேன்.
அஞ்சு பவுன் மோதிரமா?
எஸ்,
நீ பாடுற பாட்டை நான் பாடுனா போதும்.
பாடினா போதும், அர்த்தம் சொல்ல வேணாம்.
நான் என்னென்ன பாட்டோ பாடியிருக்கேன்.
நான் மஞ்சுநாத மாதிரி அத்த ப்ரூஃப் இல்லாத பேசுற பேச்சாளர் இல்ல, அத்தாட்சியோட பேசக்கூடிய பேச்சாளர் நடுவர் அவர்களே.
நீ அத்தாச்சியோட பேச பேச பேசுற பேச்சாளர், நான் அத்தாச்சியோடவே பேசின பேச்சாளர்.
ஆமா, இப்ப அந்த அத்தாட்சி எங்க இருக்கு?
செட்டில் கிடக்கு.
இப்ப நான் பாடுறேன், நீங்க லைட்டா எக்க வச்சுங்கன்னா. குட்டீஸ் ஓகே சொல்றேன் பாப்போம். அன்னத்தை பாத்தியா ஆ பாத்தியோ தூ தூ தூ
நிறுத்துமா.
அண்ணத்தா பாத்தியா அப்பா பாத்தி தோ தூ தூ தூ.
இத வாய்ப்பா பயன்படுத்தி தூ தூன்னு துப்புறாங்கடா. எனக்கு இந்த பாட்டு தெரியும்.
கண்டிப்பா ஒரு நாலு வரி சத்தியமா
தெரியும். பாடுவேன். பாடுவேன், சத்தியம் பண்ண மாட்டேன், பாடுவேன்.
மெய்யாலுமே
நெய்யாலுமே பாடுவேன்.
சரி. அப்ப
அண்ணாத்தாவா அண்ணாத்தா பாத்தியா அப்பத்தா கேட்டியா ஓ ஓ ஓ.
பாத்தி தோ தூ தூ தூ.
இந்த பாட்டை பாடுறதுக்கு நான் தூக்கு போட்டு சாகலாம்டா. என்ன பாட்டு இதெல்லாம் எவன்டா போட்டது?
சார் இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்கு சார் இந்த பாட்டு தானே ரொம்ப ஃபேமஸா இருக்கு. நல்லா நல்லா கை தட்டுங்களா பெண்கள்லாம்.
இந்த இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், எல்லா பயலுக்கு தெரிஞ்ச பாட்டு பாடவா?
பாடுங்க பாப்போம்.
வளைய விரிச்சு போடு மாட்டுறது மாட்டு எதுவும் மாட்டலைன்னா யாரா அது?
அந்த பாப்பா பாத்துக்கல
வளைய தனியா யாரா சொன்னது? வளைய விரிச்சு போட்டு மாட்டுறது மாட்டுறது எதுவும் மாட்டலைன்னா
நான் சொல்லிட்டேன்ல, அவனுக்கு தானே நீங்க சொல்லி கொடுத்தீங்க.
அது வரைக்கும் அவன் என்னைய பார்த்து பாடலை. இந்த கடைசியில சொன்னதை பார்த்து வளைய விரிச்சு போடு மாட்டுறது மாட்டு எதுவும் மாட்டலன்னு என்னைய பார்த்து இவன் கூட பரவாயில்ல, அங்கே ஒருத்தன் பண்ணான் பாரு, அருமையா பாடுறாயா உண்மையிலே. தம்பி உனக்கு எல்லா பாட்டும் ஓரளவு தெரியுது. இப்ப இன்னொரு பாட்டு பாடுறேன். பட்டாம்பூச்சிடி
பாடு அந்த பாட்டு.
தெரியாது.
உங்க பாட்டு நான் பாடவா? ஓகே. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி சிரிச்சி.
நீ சிரிக்காத, நீ உருளைக்கிழங்கு மாதிரியே தானே உட்காந்து.
பாத்தீங்களா சார், ஊடகம் எந்த அளவுக்கு பிள்ளைங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியாத எல்லா விஷயமும் இந்த காலத்து குட்டி பிள்ளைங்களுக்கு கூட அப்டேட்டா தெரியும்னா இந்த காலம் எங்க சார் சீர்கெடுத்தா போயிருக்கு? நான் கேக்குறேன். சீரமைக்கிறது சீரமைக்கிறது சொன்னார்ல சார், நான் கேக்குறேன் சார், ஆயிரம் பெண்களை பார்த்த கண்ணதாசன் தன் மனைவியை வர்ணிச்சாரு, நீங்க வர்ணிச்சிருக்கீங்களா?
அவர் ஆயிரம் பேரை பார்த்தாரு வர்ணிச்சாரு. எவ்வளவு பார்த்து வர்ணிக்க?
ஒருத்தரை பார்த்திருக்கீங்கல்ல?
அவ வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிக்க மாட்டான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் எல்லா புருஷனையும் உயிரையும் தகிரேன் கொஞ்சறீங்க, ரெண்டு புள்ள பறக்கட்டும் ஏன் கொஞ்ச மாட்டேங்கிறீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சிறானா இயற்கையை எல்லாரும் விரும்புவான், இயற்கை சீற்றத்தை எவனுமே விரும்ப மாட்டான்.
ம் ஓ
தெரிஞ்சுக்க.
சார், மனைவியை வர்ணிக்கணும்.
ஆ
கண்ணதாசன் தன் மனைவியை பார்த்து வர்ணிச்சார். இந்த காலத்துல யூடியூப்ல போய் எடுத்து பாருங்க.
ஆ ஓஹோ,
எத்தனை பெண்கள் இந்த மண்ணில் பிறந்தன, சத்தியம் சம்சாரம் அவள் சாமி அவதாரம், அந்த பத்தினி கைகளால் பள்ளி கொண்டால் பக்தி பிரவாகம்னு கண்ணதாசன் சொன்னார் சார்.
ஆ
அதை பார்த்து என் மாமா முத்து கல்யாணம் ஆன முதல் நாள் முதல் இரவு அன்னைக்கு சொன்ன அந்த ஒத்த கவிதை பதிமூணு வருஷம் ஆகுது சார். இன்னொரு ஞாபகம் இருக்கு சார்.
அப்படியா? என்ன கவிதை சொன்னார்?
உங்க மூணு பேருக்கும் முதல் இரவுல சொன்ன கவிதை ஞாபகம் இருக்கா?
எனக்கு ஞாபகம் இருக்கு.
இருக்குல்ல
உங்க வீட்டுக்காரர் சொன்ன கவிதையை நீ சொல்லு.
சார்? முதல் முதல்ல கொடுத்த முத்தமும் யாருக்கும் மறக்க முடியாது. முதன் முதல்ல வாங்கின சம்பளமும் யாருக்கும் வாங்க மறக்க முடியாது. முதன் முதல்ல நீங்க வாங்கின அடியை யாராலையும் மறக்க முடியாது. அதே மாதிரி தான் முதன் முதல்ல முதல் இரவுல சொன்ன கவிதை இன்ன வரை என்னால மறக்க முடியாது.
ஆஹா, என்ன சொன்னார்?
எப்படி தெரியுமா? எல்லோருக்கும் உயிரெழுத்து ஆவில் தொடங்குகிறது, எல்லோருக்கும் உயிரெழுத்து ஆவில் தொடங்குகிறது, எனக்கு மட்டும் உயிரெழுத்து நீ என்று தொடங்குகிறதுன்னு சொன்னார் சார்.
கட்டிங் போட்டுருக்கான், உளறி இருக்கான்.
சார் முன்னூறு நாள் பத்தே மாசத்துல ஒரு புள்ள சார்.
இந்தா. ஓ,
அடுத்த கவிதைக்கா உடனே சொல்லல, ஒன்பது வருஷம் கழிச்சு சொன்னார் சார். நைன் இயர்ஸ் ஆஃப்டர் ஒரு கவிதை. என்ன கவிதை தெரியுமா? அது கொரோனா நேரத்துல சொன்னார் சார் வீட்டுல இருந்தேன்னு. எப்படி தெரியுங்களா? போன வாரம் நீ அஷ்டமி, இந்த வாரம் நீ நவமி, என் உயிரே நீ தான் கௌதமின் சொன்னார் சார். ரெண்டாவது குழந்தை வந்துச்சு சார்.
நம்ம கவிதை சொல்ல சொல்லாத.
ஏன்
உங்க வீட்டில் தாண்டா கவிதைக்கு ஒரு உள்ள பிறந்தது. இன்னொரு கவிதையை சொல்லி அப்புறம் நீ ஆறு மாதம் லீவ் போடுற மாதிரி வந்துடும். எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை சொன்னான். அன்பே நீ உயிரெழுத்து, நான் மெய்யெழுத்து, உங்க ஒப்பந்த ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு சொன்னான்.
எங்க வீட்டுக்காரர் என்ன இன்னொரு கவிதை எங்க வீட்டுக்காரர் சொன்னார். அன்பே நீ ஒரு தோசை, உண்மையில் எனக்கு ஆசை.
மா உளறான். எங்க ஊர்ல ஒருத்தன் சொன்னான் பார் கவிதை, செம்ம கவிதை.
என்னது
அது மாதிரி தமிழ்நாட்டுல சீர்காழிகளோட யாரும் சொல்ல முடியாது.
சொல்லுங்க பாப்போம்.
சொன்னான் பார், எல்லாரும் கைதட்டுவாங்க. அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்து விட்டு சமூகத்தோடு ஓடி போயிட்டாய்? எப்படி கவிதை, நம்ம கவிதை, இப்படி கவிதை, பன்னெண்டு கவிதை வச்சிருக்கேன்.
என்ன அடுத்த ஒரு கவிதை சொன்னார் சார்.
என்ன
அன்பே நீ ஒரு அப்பம், பாடி வாழ்ந்து பாப்போம்.
தின்னு கட்ட குடும்பமா இருப்பாங்களோ?
சார் நீ பாதி நான் பாதின்னு இருக்கணும் சார். நீயா நானா என்பதில்லை சார் வாழ்க்கை, நீயும் நானும் என்பதான வாழ்க்கை. நானா உல வச்சனா எங்க வீட்டுக்காரர் அரிசி போடுவார், நான் காய் எறிஞ்சனா எங்க வீட்டுக்காரர் குழம்பு வைப்பார், நான் துணி துவைச்சனா எங்க வீட்டுக்காரர் துணியை காய வைப்பார் சார்.
நீ சாப்பிட்டீன்னா அவர் பாத்ரூம் போவார், நீ மாசமா இருந்தீங்கன்னா அவர் குழந்தை பத்துக்குருவார். நல்ல டீலிங்கயா.
அப்படிதான் சார். இப்ப என் செல்லுக்கு சார்ஜ் அவர் போடுவார் சார், நான் ஸ்வெச்ச நான் போடுவேன் சார்.
ஆஹா, அடாடாடா, இடையில இந்த பின்னு தான் உன் பிள்ளைகளா?
அப்படிதான் சார் வாழ்க்கை. அது எப்படி இருக்கும் தெரியுமா? ஆமா சார், எல்லாம் கனெக்ஷனோட இருப்போம். அதான் ஃபேமிலி சார். அது கணவன் மனைவியை நினைக்கணும் சார். மனைவி கணவனை மட்டும் நினைக்கணும். லைட்டா எக்க வைங்கனா என்ன நினைச்ச ஊடகங்கள் குடும்பத்தையும் சமூகத்தையும் சீரழிக்கிறதா சீரமைக்கிறதா?
சீர்படுத்துகிறதா?
படுத்துதா சீர்படுத்துதா சீரழிக்கிறதா?
ம். ஆ.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இப்போ உங்களை நாமக்கல்ல ஒரு காட்டுல கொண்டு விடுறோம்னு வச்சுங்களேன்.
ஆ.
காட்டுல கரண்ட் இருக்காது, ஒரு ஒண்ணுமே இருக்காது.
ஆ.
திடீர்னு உங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்துருச்சு, பெரிய கிணறு இருக்கு, அந்த கிணறுக்கு மேல நிறைய குப்பை இருக்கு, உங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்துருச்சு, தண்ணி குடிச்சாகணும்.
சரி. ஆ. ஆ. ஆ.
எப்படி சார் குடிப்பீங்க?
அந்த செத்தையெல்லாம் விளக்கிட்டு தண்ணி அள்ளி குடிப்போமா?
குடிப்பீங்கல்ல?
ஆ.
அதே மாதிரி செல்போனா இருக்கட்டும், பல ஊடகங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நிறைய குப்பை இருக்கதா சார் செய்யுது.
ஆ.
குப்பையை தள்ளிட்டு நல்ல விஷயத்தை எடுத்துங்க தான் சார் சொல்றோம்.
ஆ.
நினைச்சு பாருங்க, காவலன் ஒரு ஆப் இருக்கு. பெண் பிள்ளையை பெத்த அப்பா அம்மாவுக்கு சொல்றேன்க்கா, உங்க ஆண்ட்ராய்டு செல்போன்ல காவலன் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. ஏதாவது பசங்க மூலமா ஏதாவது உங்களுக்கு ஒரு தீண்டுதல் ஏற்பட்டுச்சுன்னா, ஏதாவது பசங்க நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த காவலங்கிற ஆப்ல இருந்து போன்லாம் நீங்க பண்ண வேணாம். உங்க செல்போன்ல இருந்து உங்க செல்போனை லைட்டா இப்படி ஷேக் பண்ணா போதும், பக்கத்துல உள்ள காவல்துறை அதிகாரிக்கு ஸ்டேஷனுக்கு ஒரு கால் போய் காவல்துறை வந்து உங்க பொம்பளை பிள்ளைய காப்பாத்துற மாதிரி ஒரு ஆப் இருக்குன்னா சமூக ஊடகம் எங்க சார் கெட்டு போச்சு?
அது இன்னைக்கு இருக்க வரப்பிரசாதம்.
ஆமா சார், நல்ல விஷயத்தை எடுத்துங்க. கங்கை நீர்ல வந்து குப்பை வருதுன்னு கங்கை நீரை யாரும் புனிதலன்னு சொல்றது இல்ல சார்.
ஆ.
அது மாதிரிதான் இந்த ஊடகங்களும் நல்ல விஷயத்தை எடுத்துங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ. ஆ.
ஆடு மேய்ச்ச பெண்களுக்கு ஆட்டோ ஓட்டுறோம் சார், மாடு மேய்ச்ச பெண்களுக்கு மாடன்களா இருக்கிறோம், மெட்டி போட்ட கால்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஓட்டுறோம், கரண்டி பிடித்த கைகளுக்கு கம்ப்யூட்டர் நோண்டுறோம்னா இந்த ஊடகம் கெட்டு போயிட்டோமாக்கா?
ஆ.
தட்டுக்க கையை பெண்கள்லாம் நினைச்சு பாருங்க சார்.
ஆ.
அந்த ஆட்டாங்கல்ல நீங்க மாவை ஆட்டுனீங்க, அம்மியில மசாலா அரைச்சிங்க.
ஆ.
இன்னைக்கு நாங்க குக்கர்ல சமைக்கிறோம், இன்னைக்கு கிரைண்டர்ல அரைக்கிறோம். ஆனா பாத்திரங்கள் மாறிடுச்சே ஒழிய ஒருபொழுதும் எங்கள் பண்பாடு மாறவில்லை நடுவுல. அன்னைக்கு நிலாவை பாட்டுக்கு பார்த்து சோறு ஊட்டுனீங்க, இன்னைக்கு செல்போனை காட்டி நாங்க சோறு ஊட்டுறோம்.
ஆ.
அன்னைக்கு ஊட்டுனது அம்மா தான், இன்னைக்கு ஊட்டுறது அம்மா தான். தாய் பாசம் எங்க கெட்டு போச்சா சார் கேட்கிறேன்.
ஆ.
நினைச்சு பாருங்க. பெண் பிள்ளையை கூப்பிட்டு கேட்டு பாருங்க சார், உன்னுடைய மிகப்பெரிய ஹீரோ யாருன்னு கேட்டு பாருங்க. சினிமா நடிகர் பேரை சொல்லுவோம், சமூக ஊடகங்கள் திரைப்படம் பாக்குற நாங்க ஹீரோ பேரா சார் சொல்லுவோம்?
ஆ.
சொல்ல மாட்டோம் சார்.
ஆ.
ஒரு பொம்பளை பிள்ளையை எழுப்பி உன்னுடைய ஹீரோ யாருன்னு கேட்டா என் அப்பா தான் மிகப்பெரிய ஹீரோன்னு சொல்லுவாங்க சார். ஏன் தெரியுமா? இறைவனிடம் வேண்டி பிறந்த அந்த ஆண் பிள்ளை சார். இறைவனிடம் வேண்டி பிறந்த அந்த ஆண் பிள்ளை, அந்த இறைவனே வந்து பிறந்தாதான் சார் பொம்பளை பிள்ளை. அப்பா ஒரு டைரியில எழுதியிருக்காரு, என் மகனுடைய உறவு என் மருமகள் வரும் வரை, என் மகளுடைய உறவு என் ஆயுள் வரைன்னு ஒரு தந்தை ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்கன்னா எங்க சார் ஊடகத்தினால நம்ம கெட்டு போயிட்டு நான் கேட்கிறேன்.
ஆ.
தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு, எல்லாரும் நம்ம டிவிலையும் தொலைக்காட்சியில் தொலைக்காட்சி செல்போன்லயும் பார்த்தோம், நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அப்போ ஒரு தந்தை ஒரு தந்தையும் மகளும் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு பாலத்துக்கு கீழே நிறைய வெள்ளம் வந்துட்டு இருக்கும். அதை கிராஸ் பண்ணி போகணும்னு பொம்பளை பிள்ளை அப்பா கையை பிடிப்பாங்க சார். பிடிக்கும் போது அந்த பொம்பளை பிள்ளை சொல்லும், அப்பா அப்பா நீங்க என் கையை பிடிங்கப்பா. ஏண்டா நீ தான் என் கையை பிடிச்சிருக்கல்ல, அப்புறம் ஏண்டா என்ன உன்னை பிடிக்க சொல்றேன்னு கேட்கும் பொழுது அந்த பாப்பா குட்டி பாப்பா என்ன தெரியுங்களா சொன்னா, இல்லப்பா நான் உங்க கையை பிடிக்கும் போது பாலத்தை கிராஸ் பண்ணும் போது பயத்துல கூட பாலை ஷேக் ஆச்சுன்னா பயத்துல விட்டுருவோம்ப்பா. என் அப்பா ஒரு பொழுதும் என் கையை விட மாட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா எங்க சார் ஊடகங்கள் எங்களுக்கு நல்ல வழியில தானே சார் கொண்டு போகுது.
ஆ.
அப்பா சொல்வாரு, நான் படிக்கலடா, நான் கலெக்டர் ஆகணும்னு நினைச்சேன், கணக்கு பாடம் வரல, நான் படிக்கல, நீயாவது நல்லா படிடான்னு திரையிசை பாடல் மூலமா ஒரு சவுக்கடி கொடுக்கிற மாதிரி ஒரு திரையிசை பாட்டை கொடுத்தோம் சார்.
ஆஹா.
பள்ளி கூடம் சொல்லுகிறோம், சக்தி இல்லைன்னு சொன்னாங்க, விவசாயம் இல்லைன்னு சொன்னாங்க.
ம்.
விவசாயத்தை பத்தி ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்யறேன் சார்.
ஆ.
இன்னைக்கு ஃபோர் ஜி ஃபைவ் ஜி எத்தனை ஜி வந்தாலும் குடிக்கிறதுக்கு கஞ்சி தான் தேவைன்னு இந்த காலத்து இளைஞர்களுக்கு நிறைய தெரியும் சார்.
ஆ.
சச்சின் அடிக்கும் ஸ்கோரை விட எங்களுக்கு சோறு தான் முக்கியம்னு எங்களுக்கு தெரியும் சார். திரையிசை பாட்டுல நாங்க ஒண்ணுமே இன்னைக்கு கொடுக்கல, எல்லாமே கெட்ட பாடல்கள் தான் இருக்குன்னு சொன்னாங்க. விவசாயத்தை பத்தி பாட்டு கொடுத்ததும் திரையிசை படமும் பாட்டு தானே சார், அழகா கொடுத்தோம்.
ஆ.
எண்ணி பாரு கொஞ்சம்.
ரிப்பீட்.
எந்த வகையில் பார்த்தாலும் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் அனைத்து விஷயமும் இன்றைய ஊடகங்களால் நல்ல வழியை தான், நல்ல பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது என்று கூறி நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கீங்கக்கா. ஒரு விஷயம் சொல்லி நான் நிறைவு செய்யறேன். ஆம்பளை பிள்ளை அழாத, ஆம்பளை பிள்ளை அழாதுன்னு சொல்லி வளர்க்காதீங்க. ஆம்பளை பிள்ளையால பொம்பளை பிள்ளை கெட் ஆம்பளை பிள்ளையால பொம்பளை பிள்ளை அழுதுறக்கூடாதுன்னு சொல்லி வளங்க. குட் டச் சொல் தரீங்களோ பேட் டச் சொல் சொல்றீங்களோ, என்னைக்கு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை மீது டோன்ட் டச்ன்னு சொல்லி கொடுங்க. ஒரு பெண் பிள்ளை நீங்க ஒழுக்கமா வளர்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பெண் பிள்ளை மட்டும்தான் பாதுகாப்பா இருக்கும். ஒவ்வொரு ஆண் பிள்ளையும் நீங்க ஒழுக்கமாக வளர்த்தால் இந்த பெண் குலமே பாதுகாப்பா இருக்கும் சார். பொம்பளை பிள்ளை பிறந்தா போற்றி வளங்க. ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலேயே ஒரு உயிரை உருவாக்கும் சக்தி மண்ணிற்கும் ஒரு பெண்ணிற்கும் தான் உண்டு. உங்க பொம்பளை பிள்ளை நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது பொண்ணை கொடுப்பீங்களோ, பொருளை கொடுப்பீங்களோ, காரை கொடுப்பீங்களோ, பங்களா கொடுப்பீங்களோ, அதை எவனாலையும் பறிச்சுட்டு போக முடியும், எவனாலும் பறிக்க முடியாத அழியா செல்வமான கல்வி செல்வத்தை உங்க பொம்பளை பிள்ளைக்கு கொடுங்கக்கா. கட்டுனவன் கைவிட்டாலும் ஒரு பொழுதும் அந்த கல்வி கைவிடாது. அந்த உச்ச நிலையை கூட இன்று எத்தனை சமூக ஊடகங்கள் வந்தாலும் எங்களை ஒன்றும் அசைக்க முடியாது என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம். ஒரு காலத்துல இந்த செல்லு வர முன்னாடி பிள்ளைக்கு பிறந்த நாள்னா போட்டோ எடுக்க போட்டோகிராஃபரை கூப்பிடணும். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. பிள்ளைக்கு பிறந்த நாள்னா வீட்டிலே கேக்கு வெட்டி செல்ஃபி எடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கான். இந்த செல்லு வர முன்னாடி ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து- விழுந்துட்டானா போய் லேண்ட்லைன் போன்ல பண்ணணும். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அங்கன விழுந்தானா அங்கனே போன் அடிக்கிறேன். ஹலோ, பைபாஸில் ஒருத்தன் மல்லாக்க கிடக்குறான், உடனே வாங்க, நூற்றி எட்டு ஒய்யா ஒய்யான்னு வந்து சேருது. உண்மையில அன்னைக்கெல்லாம் பத்தாம் வகுப்பு பதினஞ்சாம் வகுப்பு ரிசல்ட் வரணும்னா நியூஸ் பேப்பரில் வரும், சாயந்தரம் மாலை முரசு மாலை மலரில் வரும். அதுலேயும் சில பேர் நம்பர் விட்டு போயிடும். ஆகா பெயிலா போயிட்டோம்னு சாயந்தரமாக தூக்கு போட்டு தொங்கிடுவான். காலையிலே பேப்பரில் வரும், விடுபட்ட நம்பர்னு அவன் பேர் வந்துடும், அவன் நம்பர் வந்துடும். ஆனால் இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ரிசல்ட் ஒன்பதரைக்கு பல்வி கல்வித்துறை அமைச்சர் வெளியிடுறாருன்னா ஒன்பது முப்பத்தி ஒண்ணுக்கு நம்ம செல்ல டான்னு வந்து நிற்கிது. ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இவ்வளவு பெரிய விஞ்ஞான வளர்ச்சி எப்படியா மக்களை சீரழிக்கும், எப்படி சமூகத்தை சீரழிக்கும்? சரியான கேள்வி கேட்டிருக்காங்க. உண்மையில அவங்க சொல்ற நியாயமா தான் தெரியுது. ஆனா என்ன, ஒரு காலத்துல மழை பெய்யுமா பெய்யாதான்னு யாருக்கும் தெரியாது. எப்ப மழை பெய்யும் தெரியாம தடுமாறி போயிருந்தான். இன்னைக்கு அப்படி கிடையாது. செய்தியை போட்டா சொல்றான், நாளைக்கு மூணு மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்கான். Pollachi, Coimbatore, Nilgiri red alert. எல்லாம் கவனமா வீட்டிலே இருக்கான், வெளியில போகல, மண் சரிவு ஏற்படும், போகாம உட்கார்ந்துருக்கான். அப்ப விஞ்ஞான வளர்ச்சி மனிதனுக்கு மிகப்பெரிய சக்தியாகத்தானே இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச, எப்படி பேசினாலும் அது முறியடித்து பேசக்கூடிய அருமை தம்பி பெரும்புலவர் கோப்பா.